வேளாண் முற்றம் விடியை நோக்கி.
நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் தான் நிலம் இருக்குது. நாங்கள் வந்து அதில் காய்கறி சாகுபடி பண்ணுவோம், நெல் நடுவோம். நாங்கள் வந்து கத்திரிக்காய் தான் ரொம்ப ஃபேமஸாக செஞ்சுக்கிட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷமாக கத்திரி பயிர் மட்டுமே தான் மாற்றி மாற்றி ஒவ்வொரு துண்டுலையாக வைப்போம். அப்படி செஞ்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ரசாயனத்துலேயே செஞ்சுக்கிட்டு வரும்போது குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரி செடியில் வந்து எங்களுக்கு வேர்பூச்சி உழுவ ஆரம்பிச்சிருச்சு. அந்த வேர்பூச்சியை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக ரசாயனத்தில் வந்து கொடுக்குற மருந்தை எல்லாமே வேருக்கு நாங்கள் ஊற்றி பார்த்தோம், ஸ்ப்ரே வழியாகவும் அடித்து பார்த்தோம். எங்களால் வேர்பூச்சியை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. அப்படிங்கிறப்ப நாங்கள் வந்து அப்போ தான் வந்து இயற்கையில் வந்து இதை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி நாங்கள் யூடியூப்பில் வந்து தேட ஆரம்பித்தோம். தேட ஆரம்பிக்கும் போது யூடியூப்பில் சொன்னதையும் நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் சொன்ன சொன்னது எல்லாமே பண்ணி பார்த்தோம். ட்ரைகோடர்மா விரிடி, பேசிலஸ் துறிஞ்சி, இன்னும் லக்கானி, நிறைய மருந்தெல்லாம் வாங்கி நாங்கள் அதையும் வேறு வழியாலாம் கொடுத்தோம். கொடுத்தும் எங்களால் வந்து அதை கட்டுப்படுத்தவே முடியல. கத்திரி செடி வைக்கிறதையே இப்போ விட்டுட்டோம். விட்டுட்டு அடுத்து இப்போ வெ வெண்டை செடி, பீக்கஞ்செடி இந்த மாதிரி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெண்டை செடியிலையுமே வேர்பூச்சி உழுவ ஆரம்பிச்சிருச்சு. அவரை செடி போடுவோம், அதுலேயுமே வேர்பூச்சி உழுவ ஆரம்பிச்சிருச்சு. இப்படி எல்லா செடியிலையுமே காய்கறி செடியில தான் வேர்பூச்சி விழுந்தா நம்ம எப்படி நம்ம விவசாயம் பண்ணுறது, இல்லைன்னா விவசாயத்தையே விட்டுட்டு வேற வழிக்கு போயிடலாங்கிற அளவுக்கு நாங்கள் யோசித்தோம். அப்போ தான் நாங்கள் யூடியூப்லேயே தொடர்ந்து தேடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேளாண் முற்றத்தில் வந்து மணிவாசக சார் பேசின அந்த வீடியோவை வந்து நாங்கள் கேட்டோம். கேட்டதில் வந்து எங்களுக்கு வந்து அவர் மண்ணை பற்றி பேசின விதம், அந்த பலதானிய விதைப்பு இதெல்லாம் வந்து பண்ணால் மண்ணை சரி பண்ண முடியும், மண்ணோட தன்மைனால தான் நமக்கு இந்த வேர்பூச்சி வருது அப்படிங்கிறத நாங்கள் உணர்ந்தோம். வேளாண் முற்றத்திலேயே போய் நாங்கள் பலதானியம் வா வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த சாருக்கிட்ட ஃபோன் பண்ணி அன்றைக்கி தான் மொத மொதல் பேசினோம். பேசினப்ப சார் வாங்கம்மா நீங்கள் வந்து நேரில் வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாங்க. போய் நேர்லேயே வாங்கிட்டு வந்து உடனே முத நாளே வந்து பலதானியத்தை வாங்கிட்டு வந்த அன்னைக்கே விதைச்சிட்டோம். விதைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து பீக்கங்காய் செடி நாங்கள் விவசாயம் பண்ணுறதுக்காக காடு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதில் வந்து இயற்கையிலேயே நம்ம பண்ணி பார்ப்போம், அந்த வேர்பூச்சி வருதா இல்லை அழியுதாங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இயற்கையில தான் அந்த பீக்கஞ்செடியை விவசாயம் பண்ணோம். இந்த பீக்கஞ்செடி ஃபுல்லாக இயற்கையில் பண்ணதான். இது வந்து நாற்பது நாள் அறுவடை பண்ணிட்டோம். பண்ணினதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா இந்த துளிர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் துளிர் நிற்கவே இல்லை. காய் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இன்னும் இன்னும் வந்து பிஞ்சு விட்டுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இன்னுமே இது பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாதம் காய்க்கிற அளவுக்கு துளிர் பிஞ்சு எல்லாமே இருக்குது. இப்போ இருக்கிற பிஞ்சே பொறுக்கினாவே இன்னும் ஒரு மாதத்துக்கு பொறுக்கலாம். அந்த அளவுக்கு இன்னும் பிஞ்சு இருக்குது, இன்னும் துளிரும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. பலதானியம் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து முதல் முறையாக விதைச்ச காடு. இந்த விதைச்ச காட்டில் தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெண்டைக்காய் செடி ஊனியிருக்கோம். இந்த வெண்டைக்காய் செடி செடி பார்த்தீங்கன்னா இப்போ இயற்கையில தான் கொண்டுட்டு வரோம். ஆனால் வெண்டைக்காய் செடி காய்கறி செடினாவே வாரம் ஒரு தடவை மருந்து கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி தான் இப்போ இயற்கையிலையும் வாரம் ஒரு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் செயற்கையில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு தான் நல்லா இருக்கும். மூணாவது நாள் அந்த குருணை குருணையாக புழு உளுந்துரும். ஆனால் இயற்கையில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குருணை புழு இந்த பச்சை புழுவெல்லாம் பார்க்கவே முடியல. ஆனால் வாரம் ஒரு தடவை நம்ம கரெக்டாக அந்த மருந்தை கொடுத்துட்டோம்னா அதில் வந்து புழுவு கட்டுப்பாடு அவ்வளோ அருமையாக கேட்குது. ஆனால் இதை வந்து இந்த நாங்கள் அன்றைக்கி பலதானியம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை கரைசல், மீன் கரைசல், எண்ணெய் கரைசல் வாங்கிட்டு வந்து ஒரு தடவை வெண்டைக்காய் செடிக்கு நாங்கள் அடித்தோம். ஆனால் இது வந்து இப்போ ஊறின செடி, பழைய செடிக்கு அடித்தோம். அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா மக்கானாலே அந்த வெண்டைக்காய் அவ்வளோ கருங்கருன்னு செடியும் அவ்வளோ கருப்பாயிருச்சு, காயும் அவ்வளோ கருப்பாயிருச்சு. இப்படி ஒரு நான் எங்கள் காட்டுக்கு வந்து இவ்வளோ கருமையாக வெண்டைக்காய் செடி வருங்கிறத நாங்கள் அப்போ தான் உணர்ந்தோம். நம்ம தண்ணி நம்ம மண்ணுக்கு இப்படி வெளியூராக தான் இருக்கும்னு தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு விவசாயம் பண்ணோம். ஆனால் அந்த மீன் கரைசல் அந்த எண்ணெய் கரைசலுக்கு இவ்வளோ கருப்பாக வெண்டைக்காய் செடி வரும் அப்படிங்கிறத நாங்கள் அந்த கரைசல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு நாங்களே உணர்ந்தோம். அதுக்கப்புறம் தான் நம்ம செடியில் மண்ணில் தான் குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து இதை வந்து இப்போ பலதானியம் விதைச்சி இந்த வெண்டைக்காய் செடி ஊனியிருக்கோம். இதை வந்து இயற்கையிலே தான் கொண்டுட்டு வரணும், பீக்கஞ்செடி மாதிரியே இதையும் இயற்கையில கொண்டுட்டு வரணும் அப்படின்னு இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த ரெண்டு நாளிலே தோட்டத்துக்கே வந்து மணிவாசகன் சார் வந்து நேர்லயே வந்தாரு. அவர் வந்தது வந்து எங்களுக்கு வந்து இந்த வேர்பூச்சியால நம்ம விவசாயத்தையே விடுற அளவுக்கு யோசிச்ச நாங்க, அவர் வந்து அந்த பேசின வார்த்தை வந்து நம்பிக்கையா பண்ணுங்க, எப்ப என்ன சந்தேகம்னாலும் எங்ககிட்ட கேளுங்க, நாங்க எல்லாரும் உங்களுக்கு இருக்கோம் அப்படின்னு அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை வந்து எங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. சார் வந்து இந்த உலகத்துக்கு வந்து இப்படி வீட்டுக்கே வந்து தோட்டத்துக்கே வந்து பார்த்து இந்த அளவுக்குலாம் அவரு பண்ணுவாருன்னு நாங்கள் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் கண்டிப்பாக வந்து இயற்கையில நம்மளால வெற்றியை அடைய முடியும் அப்படிங்கிறத நாங்கள் நூறு சதவீதம் வந்து நாங்கள் அந்த பீக்கங்காய் செடியிலேயே பார்த்துட்டோம். கண்டிப்பாக வந்து இயற்கை விவசாயத்துல நம்மளால வெற்றி அடைய முடியும். வேளாண் முற்ற வழியில போனா கண்டிப்பா நம்ம அவங்க சொல்ற ஆலோசனைகள் வந்து நூறு சதவீதம் வந்து கரெக்டா வேலை செய்யுது. மணிவாசகன் சாரோட ஆலோசனை வந்து அது வந்து கரெக்டா இருக்கு அது அப்படிங்கிறத வந்து நாங்க இந்த வெண்டைக்காய் செடியில இந்த வெண்டைக்காய் காட்டுல நாங்க வந்து பார்த்து இதை வந்து உணர்றோம். இப்போ ஒரு தடவை இதுக்கு ஜீவாமிர்தம் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து இப்போ சாம்பல், கடலை புண்ணாக்கு, இந்த உரம் வந்து ஒரு தடவை கொடுத்துருக்கோம். கொடுத்தாலுமே கூட செடி வந்து கொஞ்சம் அடர்த்தியா இருக்கு. அது வந்து நான் அவர் அவரோட ஆலோசனை கேட்காம நாங்களா வந்து இந்த விதையை ஊனிட்டோம். எவ்வளோ இடைவெளி கொடுக்கணுங்கிறத அவர்கிட்ட கேட்காம விட்டுட்டோம். ஆனால் அவர் அவர்கிட்ட கேட்காம விட்டது தப்புங்கிறத இப்போவே நாங்கள் உணர்றோம். ஆனால் இது வந்து போதுமான இடைவெளி வந்து இதுக்கு பத்தாதுன்னு சார் வந்து நேரில் ஒரு தடவை எங்கள் தோட்டத்துக்கே வந்து செடியை பார்த்தாரு. ஆனால் போதுமான இடைவெளி வந்து பத்தாதுன்னு தான் சொன்னார். ஆனால் அதை நம்ம அவங்கள்ட்ட கேட்காம ஊன்னது தப்புங்கிறத நாங்கள் இப்போயே உணர்ந்துட்டோம். சார் வந்து நமக்கு கிடைச்சது வந்து பெரிய வரப்பிரசாதம் தான் நினைக்கிறோம். ஆனால் அவர் வந்து சொல்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து எங்களுக்கு வந்து அது வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மருந்துக்கு இந்த பூச்சிக்கு இது கேட்கும் அப்படின்னு சொன்னாருன்னா அது கரெக்டாக அது சரியாகுது. ஆனால் இது வந்து கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய அவர் நம்ம கேட்கறதுக்கு எல்லாமே அவர் அடுத்து அடுத்து இது திரும்ப திரும்ப கொடுங்க, அது கண்ட்ரோலுக்கு வரும், இது வந்து பூச்சி திங்காம ஆகும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் வழிகாட்டுதல்னால நம்ம போ போறோம்னா கரெக்டா அவர் சொல்ற மாதிரியே ஆனா எங்களுக்கு கரெக்டா இருக்கு. அதனால இயற்கை விவசாயத்துல கண்டிப்பா வந்து எல்லாத்தாலையும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நாங்க நூறு சதவீதம் இப்போ நாங்க இதுல பீக்கங்காய் செடியிலேயே நாங்க இதை நாங்க பார்த்துட்டோம். அதை கண்டிப்பா ஜெயிக்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நாலு மாசத்துக்கு முன்னாடி போட்ட மீன் கரைசல். இந்த மீன் கரைசல் வந்து இப்போ முப்பது நாளைக்கு முன்னாடி போட்ட மீன் கரைசல். இது வந்து ஜீவாமிர்தம். இது வந்து இப்ப போட்டு இன்னைக்கு ஒரு பன்னெண்டு நாள் ஆகுது. இப்போ மழையா இருக்கிறதுனால இந்த ஜீவாமிர்தம் எங்களால இன்னும் கொடுக்க முடியல. காடு காஞ்சதுக்கு அப்புறம் தான் கொடுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பஞ்சகாவியா. இந்த இன்னைக்கு தான் பதினோராவது நாள் போட்டு முடிச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா பிரண்டை கரைசல். ஆஹ் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முட்டை கரைசல். இது வந்து முன்னாடி போட்ட முட்டை கரைசல், நே- நேற்றுக்கு போட்ட இது வந்து முட்டை கரைசல். இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சந்தைக்கு பொறுக்கின பீக்கங்காய். கண்டிப்பா இயற்கை விவசாயம் பண்ற எல்லாருமே வேளாண் முற்றத்தை தொடர்பு கொண்டு அவரோட வழிகாட்டுதல்ல போங்க. கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நான் உறுதியா தெரிவிக்கிறேன்.
இயற்கையில வந்து விவசாயம் பண்ணி காய்கறி கொண்டு போகும்போது காய்கறியும் வந்து முன்னாடிலாம் கொண்டு போனதை விட ஒரு ஜான் இருக்குன்னா இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு அடி, இன்னும் ஒரு நாலு விரக்கடை அதிகமா வளர்ச்சியும் வருது, பெருக்குது, காயும் வந்து அதிகமா வருது. காய் கொண்டு போய் விற்கல இப்ப பார்க்கையிலேயே வந்து காயை பார்த்ததையுமே வாங்குறாங்க. மத்தவங்க நாற்பது ரூபாய்க்கு காய் வித்தாலும் நம்மள்ட்ட வந்து அறுபது ரூபாய்க்கு காய் விற்கிது. காய் வந்து டேஸ்ட்டும் அருமையா இயற்கையில பண்ணி கொண்டு போகும்போது வாடை இல்லாமையும் நல்லா டேஸ்டா இருக்குன்னு சொல்லி வந்து வந்து காய் நிறைய பேர் வாங்குறாங்க. முன்னாடி இருந்ததுக்கு இப்ப விற்பனை வாய்ப்பும் நல்லா அதிகமா தான் நடக்குது. வேளாண் முற்றத்துல வந்து மணிவாசன் வந்து இந்த அளவுக்கு வந்து எடுத்து செய்யறது பெரிய ஒரு அதிசயமா தான் தெரியுது. விவசாயத்துக்கு வந்து இப்படி ஒரு ஆள் கிடைச்சது ஒரு பெரிய அதிசயம்தான். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. அவரை பத்தி பேசணும்னா சொல்லவே முடியாது. மனசுல அவ்வளோ இடம் இடம் எனக்கு நான் வந்து அவ்வளோ இடத்துல அவரை வச்சிருக்கிறேன். அந்த அளவுக்கு ஆஹ் சொல்ல முடியாத அளவுக்கு அவர் நல்லா வழிகாட்டுறாரு. வந்து பார்த்து தோட்டத்துல இந்த அளவுக்கு செய்யறது பெரிய ஒரு அதிசயம்தான்.